நியமத்தில் வந்து நம்மளை அல்லாஹ் சேர்க்கிறான்னு சொன்னால் அப்போ க எப்படி பரீட்சை வைக்காமல் இருப்பான்? அதனால் இந்த உலகம் வந்து ஒரு பரீட்சைக்குரிய இடம்தான். இதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தான் சொர்க்கத்துக்கு தகுதி பெறுகின்றார்கள். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்முடைய உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு எதற்கும் இடம் கொடுக்கக்கூடாது. இருக்கலாம், கொஞ்சம் சைடில் வச்சுக்கலாம், மெயினாக அல்லாஹ் தான், அல்லாஹ் மட்டும்தான் இருக்கணும். அதனால் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து எப்படின்னு கேட்டால், சஹாபாக்கள் பெரிய பெரிய காஃபிர்களாக இருந்தாங்க, முஷ்ரிக்காக இருந்தாங்க, பெரிய பயங்கரமான குற்றவாளிகளாக இருந்தாங்க.
ஹலோ.
ஆனால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஈமான் கொண்டு அவர்களை பார்த்த உடனே அவருடைய உள்ளம் பரிசுத்தமாகிவிட்டது.
டெய்லர் கடையில் ரெடி பண்ணீங்க இல்லையா? சேம்பர் சேம்பர் டெய்லர் கடையில் ரெடி பண்ணீங்க இல்லையா?
இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த அந்த சகவாசம், அந்த தோழமை.
கண்ணாடி அடிச்சு. அதான் அவன் அப்பா பேசுகிறேன் நான். ஆ,
அவங்க வேற எந்த முயற்சியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஒர்க்குக்கு தான் கால் பண்ணேன் உங்களுக்கு. அதான் அந்த ஃபோன் பண்ணிருக்கீங்க.
சமுதாயத்துக்கிட்ட வந்தோடனே, அவங்கள பார்த்தோடனே அவங்க கல்பு சுத்தமாயிடும்.
அதான் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் கூட கொஞ்சம் எடுக்கணும் இல்லை.
இந்த உலகத்தில் எ எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை, எதை எதன் மீதும் ஆசை இல்லை.
ஆ, ஹலோ. அப்படிங்களா? சரி.
கோடிக்கணக்கான செல்வங்களை அவங்க காலில் கொட்டினா கூட அதை பார்க்க மாட்டாங்க, சமுதாயத்தை பார்த்தாங்க. உலகத்தின் பேர் அழகிகளை கொண்டு வந்து முன்னால் நிப்பாட்டினா கூட அதை அவர்கள் பார்க்கவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க. அப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு சக்தி அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்திருந்தான். அவங்கள பார்த்தோன்னே ஈமானுடன் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களை பார்த்த உடனே அல்லாஹ் தாலா அவர்களுக்கு எல்லா வகையான ஒரு கல்புடைய பரிசுத்தத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான். ஒரு தடவை சில சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள் முன்னால் நாங்கள் உட்கார்ந்துருக்கும் போது எங்களுக்கு இந்த உலகமெல்லாம் வந்து துச்சமாக சாதாரணமாக தெரிகிறது.
बहुत भूख लगा, बोलो तुरंत खा लो,
ஆனால் உங்கள் உங்களுடைய சகவாசத்தை விட்டு சற்று வெளியிலே போனவுடன் எங்களுக்கு இந்த உலகத்தினுடைய ஆசையெல்லாம் வந்து விடுகிறது அப்படின்னாங்க. இப்போ சல்லல்லாஹு சொன்னாங்க, என்ன என் முன்னால் இருக்கும் பொழுது உங்களுடைய உள்ளம் எந்த அளவு என்ன நிலையில் இருக்கின்றதோ அதே நிலை வெளியிலும் இருக்குமே ஆனால் அமரர்கள் மலக்குகள் வந்து உங்களுக்கு முசாஃபா செய்வார்கள் அப்படின்னாங்க. அது மட்டுமல்ல, இங்கிருந்து கொண்டே வானத்தினுடைய ஆட்சிகளை வானத்தினுடைய காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும் என்று சொல்லி சொல்லி காட்டினாங்க. ஆக சல்லல்லாஹு அந்த சுஹபத், அதனால் சஹாபினா நபி அவர்களுடைய தோழமை பெற்றவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் எந்த எதுவுமே தேவையில்லை. சல்லல்லாஹு பார்த்து அவங்க பக்கத்தில் உட்கார்ந்தோடனே எல்லா அவங்களுடைய கல்பெல்லாம் சுத்தமாயிடுச்சு.
பிறகு அல்லாஹ் தாலா அமல்களை அல்லாஹ் கொடுத்தான். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் என்ற இந்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் எதுக்கு கொடுத்தான்னா இந்த கல்பை சுத்தப்படுத்துறதுக்கு தான். இப்போ நோன்பு வச்சா நஃப்ஸு வந்து கட்டுப்பாட்டில் வந்துடுது. அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகை எல்லாம். ஆக இந்த அமல்கள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்காகவும், அல்லாஹ் வந்து பார்க்குறான், இவன் எப்படி கரெக்டாக அமல் செய்கிறாங்களா, என்னுடைய கட்டளையை விட உலகத்தை பெருசாக நினைக்கிறாங்களா என்று அல்லாஹ் பார்க்குறான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆக அது மாதிரி அமல்கள் செய்ய செய்ய மனிதனுடைய உள்ளம் பிரகாசமாக ஆரம்பித்து விடுகிறது. பிற்காலத்தில் பெரியார்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, சரி இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு வழியை நம்ம உண்டாக்கணும். ஏன்னா இப்போ தொ தொழுகைக்குன்னு வர்றாங்க, கொஞ்ச நேரம் தொழுதுட்டு போயிடுறாங்க. வருஷத்தில் ஒரு தடவை நோன்பு வருது. இந்த மாதிரி எப்பாவது ஒரு வசதி இருக்கவங்களுக்கு மட்டும் ஹஜ்ஜுடைய இது கிடைக்குது, அப்புறம் ஜக்காத்து கொடுக்குறோம். இது இதல்லாமல் இந்த கல்புகளை சுத்தப்படுத்துவதற்கு ஏதாவது வழி இருக்கான்னு யோசிச்சு பார்த்தாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய உள்ளங்களில் ஏற்பட்ட ஒரு சிந்தனை என்னென்னா, திக்ர், அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய திக்ரை கடைபிடித்தால் உள்ளம் பரிசுத்தமாகிவிடும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி நிறைய பெரியார்கள் ஒரு அவங்க முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அவங்க இந்த மாதிரி திக்ருடைய இதை ஆரம்பித்தாங்க. அது மாதிரி பல பெரியார்கள், ஹஜ்ரத் ஹாஜா மொயின் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அது மாதிரி ஒவ்வொரு பெரியார்களும் ஆரம்பித்தாங்க. அந்த அடிப்படையில் யார் யார் அந்த ஆரம்பித்தாங்களோ அவங்க பெயர்களில் சிஷ்தியா, காதிரியா, நக்ஷபந்தியா, ரிஃபாயியா, ஷாதலியான்னு சொல்லி பல அந்த பெரியார்கள், அபுல் ஹசன் ஷாதலி ரஹ்மத்துல்லாஹி ஆரம்பித்தாங்க. அவர் ஷாதலி, அஹமத் கபீர் ரிஃபாயி, அந்த ரிஃபாயி, இப்படி. ஆனால் எல்லாருடைய நோக்கம் ஒன்று தான், ஒரே நோக்கம். அவங்க திக்ரை வந்து கொஞ்சம் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் திக்ர் செய்ய செய்ய கல்பில் ஒரு சுத்தம் ஏற்படுகிறது. பிறகு அல்லாஹ்வை வணங்குவதற்கு மா மார்க்கத்தின் அடிப்படையில் நடப்பது அவங்களுக்கு லேசாக ஆகிவிடும் என்ற ஒரு ஒரு ஃபார்முலா. எப்படி ஒரு வைத்தியர் வந்து இந்த மாதிரி இந்த மருந்தை கொடுத்து ஒரு நாற்பது நாள் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி தான் என்ன அது மாதிரி சில ஒரு ஃபார்முலாவை அவங்க உருவாக்குனாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த அடிப்படையில் பெரிய வெற்றிகரமான ஒரு சூழ்நிலை உலகத்திலே ஏற்பட்டு அதில் ஈடுபட்டவர்கள் பெரிய வெற்றியாளர்களாகவும் இப்போ தங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியவர்களாக அல்லாஹ்விடத்திலே போய் சேர்ந்து அல்லாஹ்வுடைய நியமத்துக்களை பெறுபவர்களாக ஆகிவிட்டார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் அல்லாஹ்வுடைய திக்ர் ரொம்ப அவசியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருக்கும் வரை நியாமத்து வராது என்று சொன்னார். அப்போ அல்லாஹுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை நம்ம சொல்ல சொல்ல உள்ளத்தில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும். அதுக்குன்னு சில முறைகளை வகுத்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய ஹதரத் ரிஃபாய் ஹதரத் அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு வந்து போய்க்கிருந்தாங்க. ஹதரத் அவர்களிடம் நம்முடைய மௌலானா யூசுப் ரஷாதி ஹதரத் அவர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். அப்துல்லா மக்கி ஹதரத் அவர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். முஜாஹிதுல் இஸ்லாம் காசிமி ஹதரத் அவர்கள், மௌலானா முஃப்தி ஹுசைன் ஹதரத் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி இவர்களை எல்லாம் நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் அந்த ஒரு ஒரு முறையை நாம் மேற்கொண்டு ரொம்ப அதிக நேரங்களில் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் போதும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த திக்கரை வாரம் வாரம் ஹதரத் போன தப்சீர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தப்சீருக்கு பிறகு ஒரு சிறிது நேரம் திக்ர் செய்த பழக்கத்தை உண்டாக்கி கொண்டால் பிறகு நாம் தனிமையில் செய்யலாம். அது எப்பொழுதும் சுபுக்கு பிறகு நாமளே தனியாக செய்து கொள்ளலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது கல்புல ஒரு ஒரு ருசூஹ் ஒரு இது ஏற்படுகிறது, அசர் ஏற்படுகிறது. ஒரு நிரந்தர அமல் செய்யக்கூடிய நிரந்தர தன்மை நமக்கு உள்ளத்திலே ஏற்படுகிறது. அஹ் நம்ம அல்லாஹ்வுடைய பேர் சொல்ல சொல்ல ஷைத்தான் ஓடி விடுகின்றான். கல்பு தனக்குத்தானே பரிசுத்தமாக ஆரம்பித்து விடுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.